ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இனி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் இரண்டாம் தேதி கிராம சபை அப்படின்றது மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக நாளை வந்து நடக்க போகுது. ஸோ காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அந்தந்த பகுதிக்கான பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலிட்டு இதை வந்து ஒரு விஷயமா பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் கிராம சபை அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. அதுக்கடுத்து திமுக சில விஷயங்கள் வந்து பண்ணாங்க. பட் பெட்டராக வந்து எதுவுமே வந்து பண்ண முடியல அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தமான ஒரு உண்மை. அதை கமல் சார் தான் வந்து ஆரம்பித்து இதுவரைக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரும் வந்து சொல்லலாம் டிஎம்கேக்கு துணை போயிட்டாரு, இல்லை அரசியலில் தோத்துட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். ஏன்னா அவரே சொல்லிட்டார், நான் தோத்த அரசியல்வாதி தான்டா, என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் நடத்தக்கூடிய கிராம சபை கூட்டம் கிராமம் கிராமமாக வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த கூட்டத்துக்கு நீங்கள் இருந்தீங்க, நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா போய் தயவு தயவு செஞ்சு உள்ளே போய் என்னென்ன பிரச்சனைகள் உங்கள் ஏரியாவில் ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு அதற்கான ஒரு இன்புட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுங்க அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை நீங்கள் வந்து சும்மா விடாதீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆண்டவருடைய பிளானே வந்து வேறு இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம டக்குன்னு ரிவீல் பண்ண முடியாது. அவருடைய பிளான்ஸ் வந்து அரசியலிலும் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. சும்மாலாம் வந்து விட்டு போக மாட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த மெய்யழகன் டேரக்டர் இருக்கார்ல, அவர் வந்து கமல் சாரை பற்றி பேசும் பொழுது அந்த பாடல் பாடும் பொழுது எல்லாத்தையும் ஸ்வேர் பண்ணியிருந்தார். பட் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் அந்த பாடல் வந்து அவர் ஜஸ்ட் பாடல் மாதிரி பாடலைங்க, மகா நடிகன், அவருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நடிகன் இருக்கான்ல, அவர் வந்து வெளியே வந்தார். அது மட்டும் இல்லை, அந்த பாட்டை பாடும் பொழுது அவர் அந்த கொடுத்த எக்ஸ்பிரஷன்லாம் வந்து அவரே என்னமோ அந்த பாட்டை வந்து பாடின மாதிரியே வந்து இருந்துச்சு. அது இந்த படத்துக்கு கூடுதலான ஒரு பலத்தை சேர்த்தது. ஏன்னா அந்த டைமில் ஒரு பிஜிஎம் மட்டும் இருந்தால் ஒழுங்காக உட்கார்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு அந்த படத்தில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கமல் சார் மாதிரி ஒரு வாய்ஸை தூக்கி அங்கே உள்ள சொருகணும் அப்படின்னா அதனுடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்கு கூட ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஆனால் எக்ஸலண்ட்டான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து அந்த படத்தில் அந்த பாடல் பிளேஸ் பண்ணும்போது இருந்தது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் பொழுது நமக்கும் வந்து பா நாடா மனுஷன் அப்படின்ற மாதிரி, அதாவது எல்லா துறைகளிலும் அவருடைய டெடிகேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மேலேயே இருக்குங்க. அதனால தான் இப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அட்லி கமல் உறுதியானது ப்ராஜெக்ட்டுங்க. ஓகேங்களா? கன்ஃபார்ம்டு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதை வச்சுட்டு சாக்கா வச்சுட்டு முதல் பாலிவுட் படம் வந்து பண்ணுறாரு, பாலிவுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நுழையிறாரு கமல் சார் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருக்கானுங்க. டேய், மொத மொத பேன் இண்டியன் ஸ்டாரா Kamal Haasan அவர்கள். ஏக் துஜே கேலிய படம்லாம் பார்த்தீங்களா இல்லையா? கராஃப்தார் பார்க்கலையா? ஏகப்பட்ட படங்கள் வந்து பண்ணியிருக்காரு ஹிந்தியில். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த நம்பிக்கையில் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து முதல் பாலிவுட் போகிறாரு. அங்கங்கே அரண்டு கிடக்காங்க.
தக் லைஃப்பில் புதுசாக ஒரு லென்ஸ் வாங்கினாருன்னா ஷாருக் கான் சல்மான் கான் முதற்கொண்டு ஃபோன் பண்ணுறானுங்க, என்ன லென்ஸ்ன்னு. ராஜமௌலிங்கிட்டு பதறாரு, கமல் சார் என்ன கொண்டு வர போறாரு சினிமாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டியாக நடந்து கொண்டிருக்கிறாங்க கமல் சாரை பார்த்துட்டு எல்லாருமே. அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து நீங்கள் அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி போடுற மாதிரி ஆ அவருக்கு வந்து இது புதுசு அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அது பார்க்கும் பொழுது காமெடியாக இருக்குது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஒரு இமயமலை கிட்ட கீழ் நின்று ஒரு நாய் குலைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து குலைச்சிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி கமலஹாசன் அவர்களுடைய டூ தேர்ட்டி செவன் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அது வந்து இன்னும் ப்ரீ ப்ரொடக்ஷனில் தான் இருக்குது, சரிங்களா? அது வந்து ட்ராப் ஆகல, இல்லை ஹோல்டும் பண்ணல, அது அப்படியே வச்சிருக்காங்க போல தெரியுது, சரியா? தக் லைஃப் ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. இந்தியன் டூ ஒர்க்கு இனிமேல் டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்தியன் த்ரீ, இந்தியன் டூ இல்லை இந்தியன் த்ரீ. அப்புறம் தக் லைஃப் வந்து வலை வலைப்பேச்சு சொன்னாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து படம் வந்து மிரட்டல், மணிரத்னம் இன்னொரு படம் பண்ண போகிறார், அதெல்லாம் கூட நிஜமாக இருக்கட்டும். ஆனால் அவங்க வந்து மிகைப்படுத்தி பேசுவார்கள்ங்க. அவங்க ஆக்சுவலாக பார்த்துட்டு ஓகே ஆடியன்ஸ் தான் இனிமேல் என்ன முடிவு பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த வடைப்பேச்சு கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு ஐயோ அவர் வந்து படம் வந்து மூணு ஆர்ஆர்ஆர், பதினாறு பாகுபலி, இருபத்தாறு கேஜிஎஃப் அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய மைண்டு பேசுறது எல்லாத்தையும் வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க, அவனுங்க அப்படி தான் உருட்டிட்டு இருப்பானுங்க. ஸோ படம் கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்து எடுத்திருக்காரு மணிரத்னம் அவர்கள். ஸோ சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக படம் வந்து நல்ல ஹிட் ஆகும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. தவிர மற்றபடி இது வந்து இப்படி ஆக போகுது அப்படி ஆக போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டப்பும் வேண்டாம் அப்படிங்கிறது தான். அடுத்து ஆர்கேஎஃப்ஐ நிறுவனம் இனிமேல் படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது கமல் சார் படம் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்களாம், சரிங்களா? அந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் கூட எனக்கு தெரிஞ்சு ட்ராப்பாக அதெல்லாம் தெரியல, பட் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது பேன் இண்டியன் ஃபிலிம் தான் கமல் சார் வந்து சைன் பண்ண போறார், ஓகேவா? ஸோ அவர் நடிக்கக்கூடிய படங்கள் ராஜ்கமல் இனிமேல் இருக்கார். அவர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய படங்கள் மட்டும் தான் ராஜ்கமலில் இருக்கும். அதாவது சிவகார்த்திகேயன் வச்சோ இல்லை சிம்பு வச்சோ இல்லை என்ன வச்சோ இல்லை சும்மா சொல்கிறேன், நடந்தாலும் நடக்கலாம் சொல்கிறாங்க, சரியா? அந்த மாதிரி கூட நம்ம வந்து ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். பட் அவரை வைத்து பண்ண மாட்டார். ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலில் போகுது, மார்க்கெட் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் if I am not wrong Salman Khan, Kamal Haasan மற்றும் அட்லி அந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய் வரைக்கும் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து கொடுக்க தயாராக இருக்காங்க கமல்ஹாசன் அவர்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட். ஸோ இரநூறு கோடி எப்பா எப்படி இருக்குல்ல, சும்மா அதிருதா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம். அடுத்து சிவாஜி கணேசன் அவர்கள், அவர் வந்து பர்த்டே இன்னைக்கு. அவர் வந்து கமல் சாரை பற்றி நிறைய பேசியிருக்காரு, சரிங்களா? ஆனால் கமல் சார் அவரை பற்றி பேசும்போது காலங்கள் மாறலாம், எத்தனை பேர்னாலும் வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் நடிப்பின் உச்சம் அப்படிங்கிறது நம்ம சிவாஜி கணேசன் அவர் தான். ஸோ அதுலேருந்து எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் கமல் சாரும் வந்து ஒரு இன்டர்வியூ பேசியிருப்பாங்க. எத்தனை பேர் அதை பார்த்தீங்க அப்படிங்கிறது தெரியல, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள். அதில் ரொம்ப இயல்பாக பேசியிருப்பாங்க. நீங்கள் எப்படி சார் நடிக்கிறீங்கன்னு சொல்லி கமல் சார் கேட்பார். சிவாஜி ஐயா அவர்கள் வந்து அது நிறைய நான் ஹாலிவுட் படத்துலேருந்து இன்ஸ்பயர் பண்ணி எடுப்பேன், நிறைய பேர் வந்து எனக்கு ஃபாலோ அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் ஓ ஒரு ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க, அது போக உங்களுடைய இதையும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, ஆமாம் நம்ம அவுட்புட் தான் முக்கியம், நீங்கள் அப்படியே அதை காப்பி பண்ணி பண்ண முடியாதுல்ல, நீங்கள் அதை பார்த்துட்டு சரி ஓகே நம்மளுடைய ஸ்டைலில் இதை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா ஒன்று கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்புறம் வந்து நல்ல நடிகன் அதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது, நான் அப்படிப்பட்ட நடிகனா அப்படின்ற மாதிரி ஒரு இறங்கியிருப்பார். உடனே கமல் சார் வந்து நீங்கள் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் பயங்கரமான நடிகனாச்சே அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பேசியிருப்பார். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் அந்த இன்டர்வியூவில் பியூட்டிஃபுல்லாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கமல் சார் பேசுனது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உண்மை தான். ஏன்னா கமல் சாரோட இன்ஸ்பிரேஷனே சிவாஜி கணேசன் அவர்கள் தானே. ஏன்னா அவர் நடிப்பில் அவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டது தானே Kamal Haasan அப்படின்ற அந்த ஒரு வேற லெவலில் ஒரு நடிப்பு அரக்கன் அப்படிங்கிறது வெளியே வந்தது அப்படிங்கிறது அதையும் தாண்டி போயிடுச்சு இப்போ அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்து ஏ கமல் சார் கோர்ஸ் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்துலேருந்து அறுபது நாட்களுக்குள்ளே இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் நீங்கள் கிளாஸ்மேட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய டேரக்டர்ஸுங்க. ஜேம்ஸ் கேமரோன் இருக்கார், கிறிஸ்டோபர் நோலனார் அட்டன் பண்ணுறாராம் ஒரு முப்பது நாள் அவர். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து பிட்டு பிட்டாக வந்து கால் ஷீட் வந்து கொடுத்து போகிற மாதிரி அந்த இன்ஸ்டியூட்டில் போய் படிச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து இவர் படிச்சுட்டு இருக்கார் அப்படிங்கிறப்ப போட்டி இன்னும் விறுவிறுப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு வந்து போக போகுது. அப்புறம் மலேசியா டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தவர் ஒரு அவருடைய பையனுடைய மேனேஜ் மேரேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கூப்பிட்டுருங்க. பட் அது போக முடியாதுன்னு நினைக்கிறேன். டிஎம்ஐ கிரியேஷன் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி மேரேஜ். கமல் சார் அப்புறம் சிவகார்த்திகேயன் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. பட் கமல் சார் சார்பாக அமரன் படக்குழு நம்ம சும்மா அமுச்சு விட்ருவார் அப்படிங்கிறது தான். சரிங்களா? பட் அவர் வந்து கோர்ஸில் இருக்கிறதுனால போக முடியாது. அது ஒரு அப்டேட் வந்துச்சு, அவங்க பத்திரிக்கை வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டில் வந்து வந்துச்சு. அப்புறம் விவேக் ஓபராய் அவர்கள் கமல் சார் கூட நான் ரெடியாக இருக்கேன் நடிக்கிறதுக்கு, ஸ்கிரிப்ட் தான் வந்து எனக்கு அமையலை சரியா, என்னை யாரும் வந்து கேட்கவும் மாட்றாங்க. ப்ளஸ் கமல் சார் கூட நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு லைஃப் ஒரு ட்ரீம், அது அதை அச்சீவ் பண்ணால் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து ரஜினிகாந்த் அவர்கள் இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாமல் அப்போலோ ஆஸ்பத்திரி வந்து அட்மிட் ஆயிருக்கார் அப்படின்ற விஷயம் அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது என்னடா வேட்டையன் படத்துடைய ப்ரமோஷனா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து கலாய்த்தாலும் இன்னொரு பக்கம் அப்படி பண்ணியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ம மக்களை இன்னும் வந்து முட்டாளாக நினச்சிட்டு இருக்காரா அப்படின்ற அந்த கேள்வி. பட் இருந்தாலும் உண்மையிலே அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு நமக்கு தெரியல. சரிங்களா? அது அவங்களுக்கு தான் வெளிச்சம், நமக்கு எதுவும் தெரியாது. அப்படி உண்மையிலே சரியில்லைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வாங்க, நீங்கள் வந்தால் தான் யார் ஆயிரம் கோடி முதல் அடிக்க போகிறாங்கிற ஒரு போட்டி இருக்கும். தலைவரே வாங்க தலைவரே, வந்தால் தான் தெரியும் அப்படின்ற வந்து பார்க்கணும்ல, கமலஹாசன் அப்படின்ற அந்த ஜாம்பவானை பார்க்கணும்ல, அதுக்குள்ளேயும் போயிட்டா எப்படி அப்படின்ற மாதிரி தான். வாங்க வாங்க சீக்கிரம் சீக்கிரம் குணமாயி வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து பிக் பாஸ் விஜய் சேதுபதிக்கு என்னத்த சொல்கிறது, ஒரு ஹைப் இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, ஸ்பான்சர்ஸ் இல்லை, எங்கப்பா எல்லாம் எங்கே போனீங்க? கமல் சார் போனவொடனே இல்லை கமல் சார் கலாய்க்கிற மாதிரிலாம் வந்து உள்ள டைலாக் வச்சுருந்தாங்க. சும்மாவே கிளுகிளுன்னு இருக்கும் பிக் பாஸ். இதில் வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்டீங்க கமல் சாரை. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான். இன்றைக்கி கூட ஏதோ ப்ரோமோ போடுறாங்க மாற்றி மாற்றி. ம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட்டர் அப்படிங்கிறது கிடையாது. மேபி மொதல் வாரம் வந்துட்டு விஜய் சேதுபதிக்கே ரெட் கார்டோ இல்லை வேற எவனுக்கா ரெட் கார்டு கொடுத்தா தான் அந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் போகும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில. பட் இது வந்து விஜய் சேதுபதி வந்து கலங்கிட வேண்டாம். ஏன்னா மாற்றம் கமல் சார் எதிர்பார்ப்பார். ஸோ நீங்கள் வந்திருக்கீங்க, சிறப்பாக செய்யுங்க, அவ்வளோதான் நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து அமரன் ப்ரொமோஷன்ஸ் பயங்கரமாக போயிட்டுருக்கு. சேட்டலைட் நெட்ஃப்ளிக்ஸு, சரிங்களா, சேனல் வந்து விஜய் டிவி. ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து சும்மா ஸ்கை லெவலில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பெஸ்ட் ப்ரொமோஷன்ஸ் ஃபார் எஸ்கே ஃபிலிம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ப்ரொடியூசர் தனஞ்சய் இங்கே வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த தாதா சாஹேப் பால்கே அவார்டு இருக்குல்ல, அது வந்து கமல் சாருக்கு கிடைக்கல, ரஹ்மானுக்கு கிடைக்கல, இளையராஜா கிடைக்கலன்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. நான் சொல்கிறேன், இத்தனை வருஷமாக வாங்கி கொடுக்கல, ரஜினிகாந்துக்குலாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப இந்த அவார்டே வந்து ஒரு சப்ப அவார்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். சரியா? நீங்கள் சப்போர்ட் பண்ணி அரசியலில் நீங்கள் நல்லா வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறப்ப அந்த அவார்டு எதுக்கு? தேவையே இல்லையே. அந்த அவார்டு கமல் சார் கைக்கு வர்றதுக்கு கொடுத்து வைக்கல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு போக வேண்டியதான். அதை விட்டு ஏன் வந்து ஐயோ அம்மம்மான்னு புலம்பிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தெரில. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.